திருச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் வருகையையொட்டி வைக்கப்பட்ட பேனர்கள் அகற்றப்பட்டதை கண்டித்து முன்னாள் அமைச்சர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் தினேஷ் வழங்க கேட்கலாம். தினேஷ் வணக்கம், கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில திருச்சி மாவட்டத்திற்கு வருகின்ற இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் திருச்சி மாவட்டம் முழுவதும் பரப்புரை மேற்கொள்ள உள்ள நிலையில அவரை வரவேற்கும் விதமாக திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் அதிமுகவினர் வந்து அவரை வரவேற்பு பேனர்கள் வந்து முழுவதுமாக வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் திருச்சி ஸ்ரீரங்கத்திற்கு இருபத்தி ஐந்தாம் தேதி வரவுள்ள நிலையில் ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் முன்பாக அவரை வரவேற்கும் விதமாக பிளெக்ஸ் பேனர்கள் வந்து இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாகவே வைத்திருந்தனர். இந்த நிலையில் காவல்துறையினரிடம் எவ்வித அனுமதியும் பெறாமல் இருந்த காரணத்தினால் மாநகராட்சியினர் மற்றும் காவல்துறையினர் அந்த வைக்கப்பட்ட அனைத்து பேனர்களையும் நேற்று முழுவதுமாக அகற்றினர். இதனை வந்து கண்டிக்கும் விதமாக திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான பரஞ்சோதி, வளர்மதி மற்றும் அரசு தலைமை முன்னாள் அரசு தலைமை கொறடாவாக இருக்கக்கூடிய மனோகரன் மற்றும் அதிமுகவினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திருச்சி ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு காவல்துறை அதிகாரிகளோடு முறையிட்டனர். அப்போது அதிமுகவினருக்கும் காவல்துறையினருக்கும் கடுமையான ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர் வருவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக தான் பிளெக்ஸ் வைக்க வேண்டும், முன்னதாகவே நீங்கள் வைத்துதான் தான் அகற்றப்பட்டது என அவர் தெரிவித்தார். இதனை அடுத்து அவர் வருவதற்கு இரண்டு நாட்கள் முன்பாக பிளெக்ஸ் வைக்க அனுமதி தந்ததை அடுத்து அவர்கள் கலைந்து சென்றனர். திடீரென இந்த இடத்தில் காவல்துறை முற்றுகையிட்டதால் அது இந்த ஸ்ரீரங்கத்தில் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது.
தகவல்களுக்கு நன்றி தினேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.